இன்னைக்கு உலகத்துல உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையையும் தன் பக்கம் ஈர்த்திருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் los angels. உலகத்துல இருக்கக்கூடிய பணக்கார நகரங்கள்ல ஒன்றும் சர்வதேச பொருளாதாரத்துல ஒரு முக்கிய பங்கும் கொண்ட அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய நகரமும், ஐக்கிய அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலத்தில் மிகப்பெரிய நகரமும், கலிபோர்னியாவில் உள்ள வர்த்தக, நிதி மற்றும் கலாச்சார மையமாக விளங்கும் நகரம்தான் los angels. அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்திலேயே பாதிப்பை கொண்டு வர அளவுக்கு ஒரு தீ ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொன்னா அது லாஸ் ஏஞ்சல் ஏற்பட்டிருக்கிற இந்த ஒரு காட்டு தீ தான். இப்படி லாஸ் ஏஞ்சல்ஸை பற்றிய ஒரு சில உண்மைகளை தான் இந்த ஒரு பதிவு மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகத்துல காட்டு தீயால அதிகம் பாதிப்படைகிற நகரங்கள்ல லாஸ் ஏஞ்சல்ஸும் ஒன்று. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலம் அப்படிங்கிறது ஒரு வறண்ட, அதே நேரம் அதிக வெப்பமான, அதே நேரம் அதிக அளவு காற்றடிக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் கருதப்படுகிறது. இந்த ஒரு தீயினால மாத்திரமே பனிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கு. அது மாத்திரமல்ல, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான ஏக்கர் நிலமானது தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தீயினால அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட நஷ்டம் மாத்திரமே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பில்லியன் அமெரிக்க டாலர்ல இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்ட்டு சொல்லி கணக்கிடப்பட்டிருக்கு. வரலாற்று ரீதியாக ஒரு மிகப்பெரிய பரந்த வரலாற்றை கொண்ட ஒரு நகரம் தான் los angels. செப்டம்பர் நாலு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒண்ணுல லாஸ் பப்லதோரஸ் என்று அழைக்கப்படுகிற பல்வேறு இனத்தை சேர்ந்த நாற்பத்தி நான்கு பேருடன் அமைக்கப்பட்ட ஒரு குடியேற்றம் தான் லாஸ் ஏஞ்சலினுடைய முதலாவது குடியேற்றம்னு சொல்லி நம்பப்படுகிறது. அமெரிக்காவினுடைய முக்கிய திரைப்படத்துறையின் தாயகம் தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகள்ல சிறிய சமூகமாக இருந்த ஹாலிவுட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஆகும் போது ஒரு நகராட்சியாக இணைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஹாலிவுட் பிரதேசமானது லாஸ் ஏஞ்சலுடன் இணைக்கப்பட்டதோட ஒரு முக்கிய திரைப்படத்துறை உருவாகியது. இறுதியில் உலகின் மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட திரைப்படத்துறையாகவும் மாறியதுதான் ஹாலிவுட். லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதி ஸ்பானியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த போது ஒரு சிறிய நகரமா, அதே நேரம் அதிகாரப்பூர்வமா நகரமாக அங்கீகரிக்கப்படாத ஒரு இடமா தான் காணப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தில் ஸ்பெயினில் இருந்து மெக்சிகோவிற்கு மாற்றப்பட்ட போது இந்த நகரமானது அதிகாரப்பூர்வ நகரமாக மாறியது. நியூயார்க் நகரத்துக்கு பிறகு அதிக அளவு யூதர்கள் அமெரிக்காவில் வாழ்கிறார்கள் என்றால் அது லாஸ் ஏஞ்சல்ஸில் தான். ஆசியாவிலிருந்து குடியேறியவர்களால் உருவாக்கப்பட்ட பௌத்த விகாரைகளின் தாயகமாகவும் காணப்படுகிறது. ஆரம்ப காலங்களில் பொருளாதார ரீதியாக பின்னடைந்து காணப்பட்ட ஒரு நகரம் தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பெட்ரோல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஹாலிவுட் பிரதேசம் லாஸ் ஏஞ்சலுடன் இணைக்கப்பட்ட பிறகும் அமெரிக்காவினுடைய முன்னணி பொருளாதார நகரமாக மாறியதுதான் லாஸ் ஏஞ்சல்ஸ். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட இந்த ஒரு நகரத்துல ஆரம்ப காலங்கள்ல, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சுல வெறும் அறுநூத்தி ஐம்பது பேர் மட்டுமே இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்றைய அளவுல கிட்டத்தட்ட மூணு தசம் எட்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழ்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல லாஸ் ஏஞ்சலில் இடம்பெற்ற கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் தான் உலகத்தினுடைய முதலாவது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகளாகவும் கருதப்படுது. அது மாத்திரமல்ல, லாஸ் ஏஞ்சல் நகரத்துல மாத்திரமே நூத்தி நாற்பது நாடுகளை சேர்ந்த இருநூற்றி இருபத்தி நான்கு மொழிகளை பேசும் மக்கள் வசிக்கிறார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ் விமான நிலையமானது அமெரிக்காவினுடைய மூன்றாவது மிகப்பெரிய விமான நிலையமாகவும் அதே நேரம் உலகத்தினுடைய ஆறாவது மிகப்பெரிய விமான நிலையமாகவும் காணப்படுது. அதே நேரம் இந்த ஒரு நகரத்தினுடைய பொருளாதார தூண்களாக காணப்படுவது சர்வதேச வணிகம், திரைப்படம், வீடியோ கேம்ஸ், விமானவியல், தொழில்நுட்பம், பெட்ரோல், ஆடை வடிவமைப்பு, அடுத்து சுற்றுலா. உலக புகழ்பெற்ற திரைப்படங்களான Jurassic Park, the Terminator, Transformers போன்ற திரைப்படங்கள் லாஸ் ஏஞ்சலில் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. லாஸ் ஏஞ்சலில் வசிக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆண்டும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி மாத்திரமே ஐந்து நாட்களை செலவிடுவதாக கணிப்புகள் தெரிவிக்கிறது. ஒரு சில அமெரிக்கர்களினுடைய வருடாந்த விடுமுறைக்கு இந்த ஒரு நாளானது சமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நடிகர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களை மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இருந்து மந்திரவாதிகளும் இந்த ஒரு நகரத்துக்கு வருகிறார்கள். லாஸ் ஏஞ்சலினுடைய தெருக்களுக்கு அடியில மொத்தம் பதினோரு மைல் சுரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். ஒரு சில கைதிகளை ஒரு சிறையிலிருந்து இன்னொரு சிறைக்கு கொண்டு செல்கிறதற்காகவும், அதே நேரம் வங்கிகளினுடைய பெருந்தொகையான பணத்தை ஒரு வங்கியிலிருந்து இன்னொரு வங்கிக்கு கொண்டு செல்றதற்காகவும் இந்த சுரங்கங்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஒரு சில சுரங்கங்கள் மூடப்பட்டாலுமே திரைப்பட நோக்கங்களுக்காக இன்றும் பல சுரங்கங்கள் மூடப்படாமல் உள்ளது. அதே நேரம் இந்த ஒரு நகரத்துல நூற்றி ஐந்துக்கும் மேற்பட்ட அருங்காட்சியகங்கள், இருநூற்றி இருபத்தி ஐந்து திரையரங்குகள், உலகின் சிறந்த கட்டிடக் கலைஞர்களால கட்டப்பட்ட ஐம்பத்தைந்து அற்புதமான கட்டமைப்புகளும் உள்ளதாம். அது மாத்திரமல்ல, லாஸ் ஏஞ்சல்ஸ்ங்கிற நகரத்துக்கு பல பெயர்கள் காணப்படுது. City of Angels, Angels Town, La La Land, Tinsel Town, the Big Orange, City of Flowers and Sunshine சொல்லி பல பெயர்களால அழைக்கப்படுது. பேகி ஷூட்ஸ் அணிகிறது இந்த ஒரு நகரத்துல தடை செய்யப்பட்ட ஒரு விடயமா காணப்படுது. இதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இடம்பெற்ற பெகி ஷூட் அணிந்து இடம்பெற்ற ஒரு கலவரம் தான். ஏப்ரல் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் திறக்கப்பட்ட டாலியின் எலக்ட்ரிக் தியேட்டர் தான் கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய முதலாவது திரையரங்கம். இப்படி பல்வேறு சுவாரஸ்யங்களை கொண்ட இந்த ஒரு நகரம் உண்மையிலேயே அமெரிக்காவினுடைய ஒரு நகரமா காணப்படல.
ஆரம்ப காலத்துல ஸ்பானிய பேரரசின் கீழே மெக்சிகோவின் ஒரு பகுதியாகத்தான் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் காணப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல இடம்பெற்ற மெக்சிகன் அமெரிக்க போரின் போதுதான் இந்த ஒரு நகரம் அமெரிக்காவுடன் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து மென்லோ பூங்காவில் உள்ள எஸ்ஆர்ஐக்கு அனுப்பப்பட்ட முதல் அர்பானெட் பரிமாற்றத்துடன் லாஸ் ஏஞ்சல்ஸ் இணையத்தின் பிறப்பிடமாகவும் மாறியது. லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீக்கு மாத்திரமல்ல, பூகம்பத்திற்கும் பிரபலமான ஒரு நகரம். வருடத்திற்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பூகம்பம் இந்த ஒரு நகரத்தில் ஏற்படுகின்றதாம். இப்படி கலவையான பொருளாதாரத்தையும் பல மொழி பேசக்கூடிய இனக்குழுக்களையும் பல்வேறு கலாச்சாரத்தையும் கொண்ட தேவதைகளின் நகரம்னு சொல்லப்படுகிற ஒரு நகரம்தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.